இப்படி இருக்கும், இந்த சைடு இருக்கும்.
சரி சரி.
இந்த இடையில வந்து நடந்து போய் நம்ம தீவனம் போடலாம்.
ம் ம்.
இப்போதைக்கு நம்ம தீவனம் அடுக்கி வச்சுருக்கிறோம், நடந்து போய் தீவனம் போடுற மாதிரியான அமைப்பு.
ஆமாம், தீவனம் போடலாம்.
இது இந்த மாடு இதுதான் முதல்ல வாங்கினதுங்க.
இந்த மாடு தான் ஃபஸ்ட்டு வாங்குனீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா இது?
இது இப்போ கிட்டத்தட்ட எங்ககிட்ட வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
8 வருஷம் ஆச்சு.
8 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 6 ஈத்துக்கு மேலே கன்று போட்டிருக்குது.
கண் போடுறது.
இதனோட கன்று தான் இந்த மாடு. இப்போ இது கன்று போட்டிருக்குது.
இது
இது ரெண்டாவது டைம் கன்று போட்டிருக்குது.
இந்த மாடு இல்லைங்களா?
ஆமாமாங்க.
இல்லையாண்ணா?
ஆமாங்க. இது மயில காளைமாங்க. இது இன்னும் இப்போ 2 பல்லு தான் ஆச்சுங்க.
மயில காளை. சரி சரிங்க.
2 பல்லு தான் ஆச்சு, 2 வயசு ஆச்சு.
ம்.
இது மேட்டிங்காக இதை பயன்படுத்துகிறோம். அது என்னென்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இப்போ இன்னொரு காளை அது 6 பல்லுக்கு ஆயிடுது, இது 2 பல்லு.
பயன்படுத்துவீங்க. சரி. ஆயிடுச்சு. சரி சரி.
அது வயசாக ஆக அப்போ நம்ம இதை பயன்படுத்தி, இதை விட சின்ன காளை ஒன்று நம்ம செவலை அங்கே உள்ளே இருந்துச்சுல்ல, உள்ளே இருக்குது, அந்த காளை இருக்குது.
உள்ளே இருக்கு. ஓகே. சரி சரி. இதெல்லாம் இப்போ நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒன்றும் ப்ராப்ளம் வராது.
இதெல்லாம் ஒன்றும்.